குற்ற உடந்தை. குற்ற உடந்தை என்றால் என்ன அப்படின்னு இந்த காலத்து அணில் குஞ்சுகள் யாவருக்கும் தெரியாமலேயே இருக்கிறது. இதை தெரிந்து கொள்வது மிக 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 உங்கள் எதிர்காலத்திற்கு மிக நல்லது. அதாவது அபேட்டார் அல்லது அபேட்மெண்ட். இப்போ அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய நண்பர் வந்து ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு கற்பழிப்பு குற்றம் அல்லது ஒரு பெண்ணிடம் தகாத தொடர்பு இருக்கிறார். அவர் தானே அவர் ஹீரோயிசம் அந்த வயசுல வந்து அணில் குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் தனது நண்பன் வந்து ஹீரோயிசம் காட்டுகின்றான் என்று நம்பிக்கொண்டு அவரிடம் சுற்றி கொண்டு அதற்கு தேவையான அத்தனை உதவிகளையும், மச்சான் எனக்கு இதை செஞ்சு கொடு, மாமோ எனக்கு அதை செய்து கொடு என்று அவருடனேயே சுற்றி கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு கள்ளக்காதலின் காரணமாக ஒரு கொலையோ அல்லது ஒரு கற்பழிப்போ நடக்கும் பொழுது இந்த கூடை சுற்றி கொண்டிருந்த இந்த அணில் குஞ்சு இருக்கிறது இல்லையா, இது அபேட்டராக கருதப்பட்டு வழக்கிலே அடுத்த குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அந்த நண்பன் எந்த ஒரு குற்றத்தை செய்து தண்டனை பெறுகின்றாரோ அதே தண்டனை இவருக்கும்.